ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். இன்றைக்கி நாம் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா பரோட்டா தாங்க. பரோட்டாவுக்கு குருமா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து பரோட்டாவும் நல்லா வந்து உதிரி உதிரியாக சூப்பராக இருந்தது. நம்ம இழுக்கிறதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. நம்ம இந்த குருமா தான் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி நம்ம வீட்டிலேயே பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது வந்து நம்ம பரோட்டா நார்மலாக வந்து சப்பாத்திக்குள்ளே தானே போடுவீங்க, அந்த மாதிரி போடாதீங்க. இந்த மாதிரி கடாயில் வந்து போட்டு பாருங்கள், இதான் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏன்னா ஹோட்டல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமான சட்டியை தான் வந்து வச்சு பரோட்டா போடுவாங்க. நம்ம வீட்டில் தோசைக்கல் வந்து ரொம்ப லேசானது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சூப்பராக பரோட்டா வந்திருந்தது இந்த மாதிரி ட்ரை பண்ணதுக்கப்புறம். ஏன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் மட்டும் நீங்கள் ஊற்றிட்டு இந்த லேசாக வந்து போட்டுட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து பரோட்டாவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம குருமாக்கு வந்து என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வந்து நான் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு கேட்டிங்கன்னா 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, கருவேப்பிலை, சோம்பு, வெங்காயம், கொத்தமல்லி, தக்காளி, அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா 2 பச்சை மிளகா. இது வந்து அரைக்கிறதுக்கு என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இது தேங்காய் துருவல், கொஞ்சம் வந்து நடக்கடலை, கொஞ்சம் வந்து என்னது பொட்டுக்கடலை போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு அதில் போட்டு வந்துட்டு அரைச்சி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து இதுலேயும் ஒரு ட்ரிக்கு இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா அதாவது இதில் ஒரு ட்ரிக் இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்துட்டு நீங்கள் வந்து அரைக்கையில் நீங்கள் இது கூட வந்து நீங்கள் என்ன வந்து வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா சிக்கன் பொடி, எந்த சிக்கன் பொடினாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறங்க. சிக்கன் பொடி போட்டு ஆட் பண்ணிவிட்டு வந்து அரைங்க. அதோட இன்னொரு ஒரு ட்ரிக் உங்களுக்கு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரைக்கையில் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, அரைக்கையில் ரொம்ப வந்து நம்ம வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. குருமாக்கு வந்து எப்பயுமே வந்து கொர கொரன்னு தான் அரைக்கணும். அப்போ தான் அந்த குருமா வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். இன்னும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சட்டியை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சம் போல் தான் எண்ணெய் வந்து சேர்த்தேன். இந்த எண்ணெயே போதும். உங்களுக்கு நிறைய எண்ணெய் தேவை அப்படின்னா கொஞ்சம் ஊற்றிக்கிறங்க. இப்போ நம்ம காஞ்சதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு மட்டும் போடுங்க. உங்கள் வீட்டில் வந்து பட்டை இருந்தது அப்படின்னா இந்த இது சொல்லுவோம் இல்லையா, லவங்கம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட போட்டுக்குங்க. நான் வந்து அதெல்லாம் வந்து சேர்க்கலை. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான். இது வந்து பட்டை. நீங்கள் வந்து உங்களுக்கு எது எது நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ நார்மலாக கறிக்கு அந்த மாதிரி இது பொடியாக இருந்தால் கூட அதை சேர்த்துக்குங்க. நான் வந்து எதுவுமே சேர்க்கலை. ஏலக்காவும் இந்த பட்டை தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இலை வந்து சேர்க்குறா இருந்தால் கூட சேர்த்துக்கிறங்க. அது வந்து நான் இன்றைக்கி சேர்க்கலை. ஏன்னா இதுவே வந்து நம்மளுக்கு ஸ்மெல்லு போதும். இது வந்து லைட்டாக வறுந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நறுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து அதில் போடுங்க. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டே வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வெங்காயம் வந்துட்டு அதிகமாக வந்து ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகக்கூடாது. குருமாவுக்கு கொஞ்சம் வந்து நம்ம நார்மலாக வதக்குனா வந்து போதும். ரொம்ப வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு மட்டும்தான் வந்து வெங்காயத்தை வந்து நல்லா ப்ரௌனிஷாக வதக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்மால் ஸ்மால் ட்ரிக்கு தான். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அப்புறம் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நான் சொல்லிட்டு வரேன். இப்போ வந்து ஓரளவு இந்த மாதிரி வந்து வதங்கிட்டா வந்து போதும். ரொம்ப ப்ரௌனிஷாக லைட்டாக தான் இருந்தது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணால், இப்போ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உப்பு அது கூடயே வந்து சேர்த்துருங்க. தக்காளி வந்து நல்லா வந்து வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறம் இது இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க. எப்பயுமே எந்த குருமா வச்சாலும் தயவுசெய்து குக்கரில் வைக்காதீங்க. குக்கரில் வச்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வந்து கம்மியாயிடும். எப்பயுமே நம்ம வந்து நார்மல் எதில் வந்து வதக்கணுமோ அதிலேயே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் குருமா. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்மால் ட்ரிக்கு தான் நான் ஃபாலோ பண்ணது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த நம்ம வந்து குக்கரில் வைக்கையில் அதனுடைய விசிலெல்லாம் வந்துட்டு விசிலெல்லாம் அந்த அந்த இதெல்லாம் ஒட்டிடும், நம்ம டேஸ்ட்டு வந்து போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அதை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, குக்கரில் சமைக்கிறது ரொம்பவே வந்து கெடுதி. அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண நல்லது. ஓகே, நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நல்லா வந்து தக்காளி வந்துட்டு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதுகளை வந்து சேர்த்துலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து நைஸாக அரைக்கலை, கொஞ்சம் வந்து என்னது லைட்டாக வந்து ரெண்டு கிருகிருன்னு ரெண்டு இது போட்டேன், அவ்வளோதான். அதை வந்து அரைச்சி வச்சுட்டோன்னா முடிஞ்சிச்சு. இப்போ நான் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க வைங்க போதும். நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நம்மளுக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவிட்டு எடுத்துடலாம். Okay, bye.